உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்திற்கும் ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்தின் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இந்திராணி முகர்ஜிக்கும் இடையே உள்ள ரகசிய உறவு வெளியாகி இந்தியாவையே உலுக்கி வருகிறது. ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்தின் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இந்திராணி முகர்ஜிக்கும் போரா என்பவருக்கும் ஏற்கனவே திருமணமாகி ஷீனா போரா என்கிற மகள் இருந்தார். போராவிற்கும் இந்திராணிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்து வந்து விட்டார் இந்திராணி. இந்திராணிக்கும் போராவிற்கும் பிறந்த மகள்தான் ஷீனா. இந்திராணி ஷீனாவையும் தன்னுடன் அழைத்து சென்று விட்டார். இந்திராணியும் ஷீனா போராவும் அக்கா தங்கை போன்று இருந்ததால் ஷீனாவை தன் தங்கை என்றே அனைவரிடமும் கூறி வந்தார் இந்திராணி. இந்த நிலையில் இந்திராணிக்கும் பீட்டர் முகர்ஜி என்பவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டு திருமணமும் செய்து கொண்டார்கள். பீட்டர் முகர்ஜியிடம் தன் மகள் ஷீனாவை தங்கை என்றே சொல்லி வந்தார் இந்திராணி. பீட்டர் முகர்ஜியும் இதை நம்பிவிட்டார். இந்த நிலையில் ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து அந்நிய முதலீட்டை கொண்டு வருவதில் சிக்கல் இருந்தது. இதை அப்போது மத்திய அரசின் அதிகாரத்தில் இருந்த ப சிதம்பரத்தால் தான் முடியும் என்பதால் ப சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்தை தொடர்பு கொண்டார் இந்திராணி. இப்போது இந்திராணி தான் இந்திராணி முகர்ஜி ஆகிவிட்டாரே. அதோடு ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்தின் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராகவும் பொறுப்பு வகித்ததால் இந்திராணி முகர்ஜி ப சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்தை தொடர்பு கொண்டார். Karthi Chidambaram ரெக்கமெண்ட் செய்ததை அடுத்து ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதாக சிபிஐ அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இதற்காக ப சிதம்பரத்தின் மகன் கார்த்திக் சிதம்பரத்தின் அட்வான்டேஜ் ஸ்ட்ராட்டஜி கன்சல்டிங் என்கிற நிறுவனத்திற்கு பல கோடி ரூபாய் முறைகேடாக கொடுக்கப்பட்டுள்ளதாக சிபிஐ அதிகாரிகள் கூறுகிறார்கள். இது பற்றிய ஆவணங்களையும் சிபிஐ கைப்பற்றியுள்ளது. மேலும் ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனத்தின் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இந்திராணி ப சிதம்பரத்தின் மகன் கார்த்திக் சிதம்பரத்திற்கும் இடையே நடந்த உரையாடல்களை பதிவு செய்து வைத்திருக்கிறது சிபிஐ. இந்த டெலிபோன் உரையாடல்கள் பதிவு செய்யப்பட்டதால் கார்த்திக் சிதம்பரத்திற்கு இது பேரிடியாக அமைந்துள்ளது.
ஆதாரங்கள் அனைத்தும் சிபிஐ வசம் சிக்கிவிட்டதால் Karthi Chidambaram கைது செய்யப்படுவது நூறு சதவிகிதம் உறுதியாகிவிட்டது. தான் பெற்ற மகளையே தங்கை என்று கூறி வந்த இந்திராணி முகர்ஜியின் கதை ஏற்கனவே கந்தலாகிவிட்டது. இந்திராணி தான் தற்போதைய கணவர் பீட்டர் முகர்ஜியின் முதல் மனைவிக்கு பிறந்த மகனுக்கும் இந்திராணியின் மகள் ஷீனா போராவிற்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இதனால் வெறுப்படைந்த இந்திராணி தான் பெற்ற மகளையே கழுத்தை நெரித்து கொலை செய்து காட்டில் புதைத்து விட்டார். தான் பெற்ற மகளையே கொலை செய்து போலீசிடமும் சிக்கிக் கொண்டார் இந்திராணி முகர்ஜி. தற்போது இந்திராணி முகர்ஜிக்கும் கார்த்தி சிதம்பரத்திற்கும் இடையே உள்ள ரகசிய உறவை அம்பலப்படுத்தி இருக்கிறது சிபிஐ. கொலைகாரியுடன் வைத்திருந்த ரகசிய உறவால் ப சிதம்பரத்தின் மகன் Karthi Chidambaram சிபிஐயிடம் வசமாக சிக்கிக் கொண்டார். டெல்லி திகார் ஜெயிலுக்கும் போகப் போகிறார். அடுத்து என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.